குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரம்பிரம்மா தத்மை ஸ்ரீ குரவே நமக. காஞ்சி பெரியவாளுடைய திருவடிகளே சரணம். இன்றைக்கு என்னுடைய Anmiga jothidam ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு என்கிற யூடியூப் சேனலுக்காக ஒரு அருமையான சிவன் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். திருக்கச்சூர் என்று சொல்லும்படியான ஒரு அழகான ஒரு திருக்கோயில். இந்த கோயில் செங்கல்பட்டிலிருந்து சென்னை டு செங்கல்பட்டு மார்க்கத்திலே சிங்கப்பெருமாள் கோயிலுக்கு இப்போ அருகிலே ரயில்வே கேட்டை தாண்டிய உடனே இருக்கின்ற ஒரு சிறிய சிற்றூர், ஒரு அருமையான திருக்கோயில். இந்த திருக்கோயிலுடைய பெருமைகளை பற்றியும் வரலாற்றை பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோக்குள்ளே செல்வோம். ஒரு அருமையான ஊர், பசுமை நிறைந்த ஒரு அழகான ஊர். இப்போது இந்த கோயிலினுடைய வெளிப்புறத்தில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். கோயிலுக்குள்ளே செல்லப்போகிறோம். அதற்கு முன்பாக ஒரு அருமையான நான்கு கால் மண்டபம் இருக்கின்றது. இந்த மண்டபத்தின் பின்னணியிலே தான் திருக்கோயில் அமைந்திருக்கிறது. இருள்நீக்கியம்மன் சமேத மருந்தீஸ்வரர் கோயில் என்று அழைக்கப்படுகிறது. இந்த கோயிலில் வருபவர்களுக்கெல்லாம் எந்த விதமான நோய் நொடிகளும் இருக்காது என்று சொல்கிறார்கள். மிகவும் புராதனமான கோவில். இப்போது கோயிலுக்குள்ளே சென்று கொண்டிருக்கிறோம். கோயிலுக்கு வெளியிலேயே உள்ளே நமக்கு தேவையான அர்ச்சனை சாமான்கள் இருக்கும்படியான கடைகள் இருக்கின்றன. கடைகள் எல்லாம் பார்க்கிறோம்.
கடையில எடுத்துன்னு போங்க. கடையில எடுத்துன்னு போயா.
இப்போது கோயிலுக்குள்ளே சென்று கொண்டிருக்கிறோம். மிக மிக புராதனமான கோயில். அருள்மிகு மருந்தீஸ்வரர் மற்றும் தியாகராஜ சுவாமி திருக்கோயில். இந்து சமய அறநிலையத்தினுடைய கட்டுப்பாட்டில் இந்த திருக்கோயில் அமைந்திருக்கிறது. இப்போது கோயிலுக்குள்ளே செல்கிறோம். சன்னதிக்கு செல்லும் வழி. சன்னதிக்கு முன்பாக
இந்த தேன் தேன் நல்லா சாப்பிட விட்டு அதிகமாக எனக்கு வேலையே போடணும்.
இப்போது இடதுபுறம் திரும்பினால் முதலில் ஞான கணபதி சன்னதி.
சன்னதிக்கு எதிரே அருமையான ஒரு மண்டபம், ஒரு மண்டபமான மாமரத்தின் கீழே ஒரு அருமையான மண்டபம் அமைந்திருக்கிறது. இங்கே காலார உட்கார்வதற்கு ஒரு மேடை அமைத்திருக்கிறார்கள். இதிலேயே ஒரு மண்டபம் இருக்கிறது. இந்த திருக்கோயிலை பற்றி சில விஷயங்கள் எழுதியிருக்கிறார்கள். அதை நிதானமாக படிக்கலாம். தொண்டை நாட்டு பாடல் பெற்ற தலங்களிலே இது முப்பத்தி ரெண்டாவது தலம். சுந்தரர் அருளியது. Thirukkachi Ekambam zero seven hyphen six one Alanthan, Thirukkachi Oonakanthan Thali, Thirukkachi Metrali, Thirukkachi அநேக தங்கா தங்காவதம், திருக்கச்சூர் ஆலைக்கோயில், திருக்கழுக்குன்றம், வடதிருமுல்லைவாயில், திருவன்பார்த்தான் பனங்காட்டூர், விடையின் மேல் திருவெண்பாக்கம், திரு ஆலங்காடு, திருவொற்றியூர். இப்படி சுந்தரர் வந்து அருளிய திருத்தலங்களை பற்றி இங்கே கோயில் எழுதியிருக்கிறார்கள். அடுத்தது மண்ணே மருந்து என்று இந்த ஸ்தலத்தை பற்றி போட்டிருக்கிறார்கள். சுந்தரர் அருளிய ஏழாம் திருமுறையிலே திருநொடித்தான் மலை என்று இந்த மலை பற்றி குறிப்பிட்டிருக்கிறார்கள். தானனைன முன்படைத்தான் அதனறி அதறிந்து தன் தன் பொன்னடிக்கே நான் என பாடலாந்தோ நாயினேனை பொருட்படுத்து வானையின் வந்தெதிர்கொள்ள மத்தம் மத்த யானை அருள் புரிந்து ஊனுயிர் வேறு செய்தான் நொடித்தான் மலை உத்தமனே என்று பாடியிருக்கிறார்கள். இங்கே மண்ணே மருந்து என்று போட்டிருக்கிறார்கள். இங்கே பக்கத்திலே ஒரு இந்த கோயிலில் வந்து இறைவனை தரிசனம் செய்தால் திருவண்ணாமலைக்கு சென்ற அந்த பலன் என்று சொல்கிறார்கள். அடுத்ததாக மிக உயர்ந்த துவஜஸ்தம்பம், அதன் கீழ் நந்தி பகவான் வீற்றிருக்கிறார். நந்தி பகவானை பார்க்கலாம். அதன் பின்னாலே உயர்ந்ததொரு மரம், மிக அருமையான சுற்றுப்புறத்தோடு அமைதியான சூழ்நிலை இருக்கின்ற ஒரு சிறப்பான ஸ்தலம். இப்போது நாம் கோயில் பிரகாரத்தை சுற்றி வந்து கொண்டிருக்கிறோம்.
விஷ்ணு துர்க்கை சன்னதி, சண்டிகேஸ்வரர் சன்னதி. பிரகாரத்தை சுற்றி ஒரு வேப்ப மரம், அருமையான ஒரு தாரோட வைத்திருக்கிறார்கள். மகாவிஷ்ணுவோட சன்னதி. மறுபடியும் சுற்றி வந்தால் இங்கே ஒரு அருமையான மண்டபம். இந்த மண்டபத்தின் கீழே நவக்கிரக சன்னதி அமைத்திருக்கிறார்கள். மீண்டும் இங்கே அம்மன் சன்னதிக்கு எதிரே வந்திருக்கிறோம். அம்மன் சன்னதியுடைய மேல் விமானம். அம்மன் சன்னதிக்கு எதிரே காலை எழுந்து தொழுவார்க்கு கவலை களைவாய் கரை கண்டா என்று எழுதியிருக்கிறார்கள். அம்பாள் சிவனை பூஜிப்பது போன்ற ஒரு உருவம் ஓவியம் வரைந்திருக்கிறார்கள். ஏகாம்பரத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணூறு ஆனாய் போற்றி. தட்சிணாமூர்த்தி சன்னதி. சூரிய பகவானுக்கு தனியாக ஒரு சன்னதி அமைத்திருக்கிறார்கள். இதுதான் அம்பாள் சன்னதி. அம்பாள் சன்னதிக்கு எதிரே ஒரு சிறிய மண்டபம்.
இருள் நீக்கி அம்பாள் சன்னதி என்று இருக்கிறது. மூலஸ்தானத்தை எடுப்பதற்கு நமக்கு அனுமதி இல்லை, எடுக்கவும் கூடாது. அதனாலே இதோடு எடுத்துக்கொண்டிருக்கு. இதில் ஒரு அழகான கோயிலை பார்த்திருப்பீர்கள். இந்த கோயிலுக்கு வந்து தரிசனம் செய்பவர்கள் திருவண்ணாமலைக்கு சென்று தரிசனம் செய்த புண்ணியம் அடைவார்கள். இருள் நீக்கியம்மன் சமேத மருந்தீஸ்வரர் கோயில் என்று சொல்லும்போது இந்த ஆலயத்தினுடைய மண்ணே மருந்து என்று சொல்லுகிறார்கள். அந்த அளவுக்கு சிறப்பான இந்த கோயிலாக இருக்கிறது. இதுவரையில் இந்த கோயிலை பார்த்து நீங்கள் எல்லோரும் ரசித்திருப்பீர்கள் என்று நம்புகிறோம். இதுவரையில் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யவும். மீண்டும் ஒரு அழகான கோயிலை உங்களை சந்திக்கிறோம். Anmiga jothidam ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு என்கிற என்னுடைய யூடியூப் சேனலை இதுவரையில் தாங்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதிருந்தால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் மேலும் என்னை ஊக்கப்படுத்தி இதுவரையில் யாரும் பார்த்திராத கோயில்களை எல்லாம் உங்களுக்கு வீடியோ மூலம் காண்பித்து இறைவனுடைய அருளை பெறுவதற்காக நாம் சேவை செய்ய காத்து கொண்டிருக்கிறோம். எல்லோருக்கும் நமஸ்காரம். காஞ்சி பெரியவாளுடைய திருவடிகளே சரணம். மீண்டும் அடுத்த வீடியோவில் அடுத்த கோயிலை சந்திக்கலாம். ஜெய் ஜெய் சங்கர், அரகர சங்கர்.